தேவராஜன் அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமே. உங்களுடைய பேட்டி அழகா அவர் தான் எந்த ஒரு ஒளிமறைவு இல்லாம பேட்டி எடுத்தாங்க. அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு ஒரு நம்மளுடைய ரோட்டரி சங்கத்தை சார்ந்த ஒரு நினைவு பரிசு, அதை நம்மளுடைய ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் மேடமும் சாரும் மயில்சாமி சாரும் வழங்கும்படி கேட்டுக்கிறோம் பிரசிடண்டோட சேர்ந்து. ப்ளீஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Rotary Training Center வந்திருக்கோம். இங்கே வந்து டைலரிங் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டெய்லரிங் மிஷின் வந்து வழங்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம கூப்பிட்ருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். சாரு பிரேமநாதன் சார் இருக்கார், Rotary club member, இந்த ஏரியாவோட தலைவர். அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
சார் நல்லா இருக்கேன் சார்.
சரிங்க சார்.
சொல்லணும்னா என்னோடய பேர் பிரேமானந்தன். நாங்கள் இந்த டெய்லரிங் சென்டரை வந்து ஒரு 18 வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 3500க்கும் மேற்பட்ட லேடிஸ் வந்து ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோர்ஸும் ஒரு 3.5 மந்த்ஸ் வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான பேட்டர்ன்ஸை சொல்லித்தர்றோம். நாங்கள் இது முடித்தோன்னா அதுலேயே வந்து நாங்கள் மிஷின் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்ஸ் சொல்லித்தர்றோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 50 லட்ச ரூபா லோன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய லேடிஸஸ்க்கு வந்து சொந்தமாக வந்து தொழில் தொடங்குறதுக்கு மிஷின் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம், லோனில் கொடுத்துருக்குறோம். அப்படி இந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டருக்குலேருந்து எல்லா ஏரியாவிலேருந்தும் இந்த லேடிஸ் வந்து இதை பழகிட்டு இருக்காங்க. இந்த 18 வருஷமாக அவங்க வந்து நிறைய பேர் கடை போட்டிருக்கிறாங்க, அதை சொந்தமாக செய்ய வேண்டியதை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதில் ரோட்டரி மிட் டவுன் தான் ரொம்ப வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்குது. அது மூலிமா நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, அவங்க சுய தொழிலை அவங்களே செய்யணும், அவங்க வீட்டில் அவங்களோட துணியை அவங்க தைக்கணும், அவங்க குழந்தையோட துணியை அவங்க தைக்கணுங்கிற ஒரு இதில் தான் வந்து நாங்கள் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மிட் டவுன் ரோட்டரி சங்கம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அதில் ஒரு உறுதுணையாக இருந்திருக்குது. அதில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து நிச்சயமாக நாங்கள் சொல்லணும்.
இப்போ இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல சார், இந்த ஃபங்க்ஷனை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ இந்த ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் கோர்ஸ் முடித்தவங்களுக்கு நாங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம்.
இது எதுக்காக இந்த ஃபங்க்ஷன்? ம்
அது பார்த்திங்கன்னா டெய்லரிங் எம்ப்ராய்டிங் முடிச்சிருக்காங்க. டெய்லரிங் எம்ப்ராய்டிங் முடித்தவங்களுக்கு நாங்கள் யூஜி பிஜி மாதிரி அடுத்த கட்டமாக வந்து ஆரி ஒர்க் சொல்லி தர்றோம். ஆரி ஒர்க்கும் அதே 4 மந்த்ஸ் சொல்லி தர்றோம். எல்லாமே நாங்கள் இங்கே வந்து ஃப்ரீயாக தான் சொல்லி தர்றோம். எதுவுமே வந்து நாங்கள் யார்ட்டையுமே காசு வாங்குறதில்ல. இப்போ ஆரி ஒர்க் முடித்தவங்களுக்கும் இந்த டெய்லரிங் முடித்தவங்களுக்கும் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 80 பேர்த்துக்கு வந்து நாங்கள் இங்கே இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோம் நாங்கள் சார். அதில் நாங்கள் ரொம்ப முடியாதவங்களுக்கும் மிஷின்ஸும் கொடுக்குறோம் சார் நாங்கள்.
ம் இது இல்லாமல் டைலரிங் அதாவது மிஷினும் கொடுக்குறீங்க, சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார், சர்டிஃபிகேட்ஸும் கொடுக்குறோம்.
ம்
இதில் ஆல்பம் ஒவ்வொருத்தவங்களும் ஆல்பம் போடணும். நீங்கள் ஆல்பத்தை கூட பார்க்கலாம்.
ம்
அந்த ஆல்பத்துக்கு கூட நாங்கள் வந்து ப்ரைஸஸ் கொடுக்குறோம் சார், சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம் பெஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு.
ம்
ஏன்டா அவங்க என்ன இங்கே கற்றுட்டு வெளியில் போகிறாங்க நமக்கு தெரியாது, அவங்க ஆல்பம் தான் அவங்களுக்கு பேசும். அதனால் ஆல்பத்துக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து செய்ய சொல்லி அவங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறோம் சார்.
நம்ம ஏற்கனவே அந்த டைலரிங் சென்டரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சார். ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
இந்த டெய்லரிங் வீடியோ போட்டதில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பூரா இருந்து கூப்பிடுறாங்க. குறிப்பாக ஒரு தஞ்சாவூர்லேருந்து ஒரு லேடி கூப்பிட்டு நாங்கள் 3 மாதம் இங்கேயே தங்கி இங்கேயே வந்து நாங்கள் அது கற்றுட்டு போகிறோம், எங்கள் ஊர்லெல்லாம் இந்த மாதிரி இல்லைங்கிறாங்க.
சரி சரி. ம்
அதுக்கு உங்கள் டிவிக்கு தான் நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்டா மற்ற யூடியூப் சேனல் மாதிரி காசுக்காக இல்லாமல் நீங்கள் யார் யார் எங்கே சுயதொழில் பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் செஞ்சு அதை பண்ணும்போது நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு தான் அந்த ரீச். அதில் இன்றைக்கி நிறைய பேர் கூட வந்திருக்காங்க. இன்றைக்கி புதுசாக அடுத்த பேட்சுக்கு ஆள் எடுக்கிறோம். இன்றைக்கி அந்த பேட்சுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் வந்து எங்ககிட்ட புக்கிங்கில் இருப்பாங்க எப்போவுமே.
சரிங்க.
அடுத்த பேட்சுக்கு நாங்கள் ஒரு 40 பேர் தான் எடுக்கிறோம். அதில் இந்த யூடியூப் மூலிமா வந்தவங்களும் இன்றைக்கி ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்க. அதனால் யூடியூப் மூலிமா வந்து டெய்லியும் இப்போ நேற்று வரைக்கும் கூட எனக்கு என்கொயரி வந்துட்டு தான் இருக்குது சார்.
இப்போ இந்த டெய்லரிங் மிஷின் கொடுக்குறோம்ல சார், இது எப்படிங்க சார் லோனில் கொடுக்குறீங்களா இல்லை ஃப்ரீயாக?
இல்லை சார், ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ரொம்ப தேவைன்னா லோனில் கொடுப்போம் சார் நாங்கள்.
சரிங்க,
இல்லைன்னா நாங்கள் வந்து அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்.
ஃப்ரீயாக. சரிங்க.
இன்றைக்கி ரோட்டரி கிளப்லேருந்து பிரசிடென்ட், செக்ரட்டரிஸ் எல்லாருமே வர்றாங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரோட்டரி கிளப்போட பிரசிடென்ட் அண்ட் செக்ரட்டரி இருக்காங்க. சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நாங்கள் என் பேர் ஹரிபாஸ்கர், இந்த வருஷத்து பிரசிடென்ட்டுங்க. சார் வந்து ரஜித் கோபிநாத், இந்த வருஷம் கிளப்போட செக்ரட்டரிங்க. நாங்கள் Rotary Club of Coimbatore mid டவுன்லேருந்து வந்திருக்கோங்க. எங்கள் சங்கமும் இங்கே Rotary community corps RCC TVS நகரும் இணைஞ்சு இந்த தையல் கலை எல்லாத்துக்கும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி பெண்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இலவசமாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கோங்க. ஒரு பேட்சுக்கு வந்து ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கத்தில் எடுத்து இலவசமாக கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. 3 மாதம்லேருந்து 3.5 மாதம் வரைக்கும் ஒரு கோர்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து 38வது பேட்சுக்கு இன்றைக்கி வந்து இந்த தையல் பயிற்சி முடித்தவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது வந்து நாங்கள் இது இல்லாமல் நாங்கள் வெளியில் எங்கே ஆர்டர் போகலாம், போனால் இந்த தையல் இது கிடைக்கும், திருப்பூர் இந்த மாதிரி எதாவது இருந்தாலும் லிங்க் நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. அங்கே போய் அங்கே லைனில் போனால் அவங்க இந்த பெண்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க.
ஏற்கனவே நம்ம ட்ரைனிங் சென்டரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சார்.
ம்
நல்ல வரவேற்பு, நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்துட்டு நிறைய என்கொயரிஸ் வந்துருந்துச்சு.
ம்
எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி இருக்கா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஆ
வேறு டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி அவைலபிலிட்டி இருக்குங்களா சார்?
இருக்குங்க. நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரோட்டரி சங்கத்தின் மூலிமா நிறைய இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு.
ஒவ்வொரு கிளப்பும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெண்களோட இந்த சுயமாக தொழில் வச்சு டெய்லரிங் சென்டர் வச்சு அவங்களும் எல்லாம் மேலுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அது அவங்கவுங்க ஒவ்வொரு கிளப்புக்கும் ஒவ்வொரு ஏரியாலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் இந்த RCC TVS நகரோட இணைஞ்சு நாங்கள் எங்கள் மிட் டவுனோட பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ம்.
இங்கே
இது இல்லாமல் நம்ம சேவைகள் வேறு என்ன சார் பண்ணிட்டு இருக்கோம்?
நாங்கள் இந்த அந்த நிறைய பேருக்கு இந்த ஆக்சிடெண்ட்டில் கால் போகிறது, இந்த சர்க்கரை நோயினால் கால், அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் செயற்கை கால் வந்து இலவசம் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த 24,000 கால் பண்ணியிருக்கோம். இங்கே இல்லாமல் பிலிப்பைன்ஸ், மலேசியா, இங்கே ஸ்ரீலங்கா எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
எல்லாருமே இலவசம் தாங்க, எதுவுமே கார்ட்டுங்க வந்து பணம் வாங்குறதில்ல.
சரிங்க.
ஸோ அது ஒரு கேம்ப் அப்பப்போ நடக்குங்க.
ம்.
கேரளா இல்லை எல்லா இடத்துலையும் நடக்குங்க. நிறைய பேர் எங்கே ரெக்யர்மெண்ட் இருக்கோ அங்கே போய் கேம்ப் பண்ணி மெஷர்மெண்ட் எடுப்போம். எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கால் தயாரித்து இன்னொரு கேம்பில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. அது பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
அது இல்லாமல் இப்போ டேலி சொல்லிட்டு இந்த நம்ம ஜிஎஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் வந்ததுனால பில்டிங்கோ இல்லை எல்லா சாஃப்ட்வேர் இந்த டேலி கற்றுக்கணும்னு சொல்லி அது ஒரு இலவசமாக பாப்பநாயக்கன்பாளையத்தில் பேனியன் என்டர்பிரைஸ் சொல்லி டெக்னாலஜி வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அதுவும் இலவசம் தாங்க. அதுவும் கற்றுக்கிட்டு அக்கௌண்ட்ஸ்க்கு எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகணுங்கிறது இதில் அதுவும் இலவசம் பண்ணி கொடுத்துருக்கோம், கற்றுட்டு அதுவும் ரைட்
பண்ணி. சரிங்க. நம்ம சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார். ஃப்யூச்சரில் நம்ம என்ன சார் இங்கே பண்ணலான்னு இதை விரிவுபடுத்துறது மாதிரி
விரிவுபடுத்துறது ஸ்டூடெண்ட்ஸ் இப்போவே நிறையா எல்லா ஃபுல் பேட்ச் ஃபுல்லாக இருக்குது.
இருக்காங்க இருக்காங்க.
இனி இன்னொரு ட்ரைனிங் சென்டர் தான் நம்ம யோசிக்கணும்.
சரிங்க.
Because இந்த ட்ரைனிங் சென்டரில் 3 பேட்ச் ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
கரெக்டாக இருக்கு. ம் ம்
காலையில் 10:30 மணிலேருந்து சாயந்தரம் 3:30 மணி வரைக்கும் அது கரெக்டாக இருக்குது போகிறது. இனி அடுத்த ஒரு ஏரியாவில் ஏதாச்சும் இந்த மாதிரி யாராச்சும் முன்னுக்கு வந்தாச்சுன்னா நமக்கு அது சப்போர்ட் பண்ணலான்னு உள்ள.
ம்.
அதனால்.
சரிங்க சார். நீங்கள் மிகப்பெரிய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து நிறைய பெண்களுக்கு உதவியாக இருக்குது சார். ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு. ரொம்ப thanks sir. ரொம்ப நன்றி.
ரைட், ரொம்ப நன்றி.
Thank you, thank you sir.
Thank you.
டெய்லரிங்க்கு ஒரு ட்ரைனர், ஆரி ஒர்க்குக்கு ஒரு ட்ரைனர் இந்த மாதிரி இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் சிவசங்கரி.
சரிங்க.
நான் இங்கே வந்துட்டு ஆரிய ஒர்க்கு எம்ப்ராய்டரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேங்க.
சரிங்க.
நான் இங்கே ரொம்ப வருஷமாக வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். மோர் தென் 15 இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
எம்ப்ராய்டரியும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறமா வந்துட்டு ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
அதுவும் ஒரு 5 பேட்ச் இப்போ முடிஞ்சிச்சுங்க. 6வது பேட்ச் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்கிற மாதிரி தான் இவ்வளோ வருஷமாக போயிட்டுருக்கேங்க.
ம் ம் ம்.
இங்கே
சரிங்க சார். ஒரு பேட்சுக்கு எத்தனை பேர் மேடம் ட்ரைனிங்?
ஒரு பேட்ச்க்கு வந்துட்டு இப்போ ஒரு 30 35லேருந்து 40 பேர்த்துக்குள்ளார வரோங்க.
40 பேர் வராங்க. கோயம்புத்தூரில் இருந்து மட்டும்தான் வராங்களா, வெளியூர்லேருந்து?
இல்லை, நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கே ஆச்சரியமான விஷயம்னா, நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எதிர்பார்த்தது பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு.
ம் ம்
எங்களுக்கே ஆச்சரியமானது வந்துட்டு ஒரு நிறைய ஒரு பேட்ச்ல வந்துட்டு கருமத்துமட்டியிலிருந்து வந்திருந்தாங்க, கோவில்பாளையத்துலேருந்து வந்திருந்தாங்க.
ம் ம்
நாங்கள் வந்துட்டு காந்திபுரத்துலேருந்து வரதே வந்துட்டு பெரிய விஷயம் தான் நினச்சிட்டு இருந்தோம்.
ம்
இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருந்தாங்கங்கிறப்ப எங்களுக்கே ஆச்சரியமான விஷயம்.
ம்
அப்போ அவங்கள்ட்ட கேட்குறப்ப ரீசன் வந்துட்டு ஃப்ரீ ட்ரைனிங்கில் இவ்வளோ எங்களுக்கு எல்லாமே நாலேஜ் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால நாங்கள் மற்றவங்களோட இதுக்கு முடிச்சுட்டு போனவங்க பேட்ச் ஆல்பம் வச்சுட்டு தான் நாங்கள் வந்தோம்.
ம் ம்
அவங்களாம் இவ்வளோ சொல்லி கொடுத்தாங்க, அவங்களாம் வீட்டில் தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க, இதை வச்சுட்டு தான் வந்துட்டு நிறைய பேர் வந்தாங்க.
ம் ம்
எங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா நாங்களே எதிர்பார்க்கல, நாங்கள் சரௌண்டிங்ஸ் மட்டும்தான் தெரியும்னு நினச்சிட்டு இருந்தோம். இங்கே ஒரு பப்ளிசிட்டியும் கிடையாது, ஒரு பேனரும் கிடையாது, சும்மா இங்கே இருக்கிற ஒரு நேம் இது இங்கே பெயிண்டில் எழுதி வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
ம் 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 ம்.
இல்லையா, நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க.
தெரியாது. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய என்கொயரிஸ் வந்திருக்குன்னு சார் சொன்னார்.
நிறைய என்கொயரிஸ் வந்துச்சுங்க.
இப்போ அந்த நம்ம Rotary club மூலியமாக வேறு டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ட்ரைனிங் பயிற்சி ஏதாவது கொடுத்துட்ருக்காங்களா?
கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ லாங் லாஸ்டிங்காக வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு இல்லை, நிறைய ஏதோ பிரேக்கேஜ் வந்துட்டு இருக்குது.
ம் ம்
நாங்கள் வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால லாங் லாஸ்டிங்காக போயிட்டுருக்கோங்கிற மாதிரி தான்.
ம்
இதுவே வந்துட்டு இன்னொரு இது ஆரம்பிச்சிருந்தாங்க, அவங்கனால பண்ண முடியலங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம் பண்ண முடியல.
எல்லாமே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸும் சரி, ஸ்டாஃப்ஸும் சரி, அப்புறம் இங்கே இருக்கிற கோஆர்டினேஷனும் சரி, எல்லாமே அமைஞ்சதுனால இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ வருஷமாக போயிட்டுருக்காங்க.
ம் ரோட்டரி கிளப்போட சிறப்பான சேவைன்னு இதை சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இது வந்துட்டு அவங்க பிரசிடென்ட் ஒவ்வொரு டைம் வர்றப்பையும் அவங்க இங்கே இது பண்ணுவாங்க.
ம் ம்
கவர்னர் இதில் விசிட் வர்றதுக்கே எங்களை தான் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. கவர்னர் விசிட் வந்துட்டு பர்டிகுலராக வந்துட்டு ஒரு ஒரு இதுக்கு மட்டும்தான் வந்துட்டு அவங்க என்ன வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்களோ, ரொம்ப வருஷமாக வந்துட்டு என்ன இது வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்களோ அதுதான் வந்துட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்க.
ம் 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 ஓகே. ம் ம் ம்
அதில் எங்களோட சென்டரும் வந்து ஒகேஷ்னல் இதெல்லாம் வந்துட்டு எங்களோடது வந்திருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே. நீங்கள் என்ன பயிற்சி கொடுத்துட்ருக்கீங்க?
நான் எம்ப்ராய்டரி அண்ட் ஆரி ஒர்க் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேங்க. இங்கே
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் டெய்லரிங்கு தனி ட்ரைனர் ஸ்டாஃப் இருக்காங்க.
டெய்லரிங்க்கு தனி ஸ்டாஃபுங்க.
இது ரெண்டு மட்டும் தான் நம்ம மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
டெய்லரிங், எம்ப்ராய்டரி, அப்புறம் ஆரி ஒர்க்குங்க.
ஆரி work.
Aari work and machine எம்ப்ராய்டரியும் வருதுங்க.
ம் ம் ம்
மிஷின் எம்ப்ராய்டரி இங்கே நம்மளுக்கு வந்துட்டு 2 மிஷின் தான் இருக்குது. ஆரி ஒர்க் வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஷ்டாக அவங்கவுங்க எல்லாருமே அவங்கவுங்க ப்ளவுஸ்க்கு போட்டுட்டு மற்றவங்களுக்கும் வந்துட்டு போட்டு கொடுத்துட்டும் இருக்காங்கங்கிற மாதிரி.
ம் இப்போ 3 மாதம் பயிற்சிக்கு வந்து ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா டெய்லரிங் எவ்வளோ நாளுக்கு படிக்கிறாங்க, ஆரி எவ்வளோ நாளைக்கு படிக்கிறாங்க, அதை பற்றி?
டெய்லரிங் அண்ட் எம்ப்ராய்டரி முடிச்சதுக்கு அப்புறமா தான் 3 மாதம் 3.5 மாதம் வருங்க.
ம்
ஏதாவது லீவ் அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சுன்னா நம்மளுக்கு 3.5 மாதம் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிப்போங்கிற மாதிரி தான்.
ம் ம்
அதுக்கப்புறமா தான் வந்துட்டு உங்களுக்கு ஆரியே வந்துட்டு ஜாயின் பண்ணுவாங்கங்கிற மாதிரி தான்.
எவ்வளோ நாள்?
ஆரி அதுவும் 3 months கோர்ஸுங்க.
சரி, அதாவது 3 + 3 அந்த மாதிரி 6 மாதம் ஆயிரும்.
3 + 3 6 months ஆகிடுங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு போகிறதுக்குங்க.
ம் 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 இப்போ டெய்லி ட்ரைனிங்க்கு வரணுங்களா எப்படி?
ஆரி வந்துட்டு வீக்லி 3 நாளுங்க.
3 நாள்.
எம்ப்ராய்டரி வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் தானுங்க.
1 டே.
மற்ற நாள் டெய்லரிங் இருக்கும்.
ஆ
சாட்டர்டே மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு எம்ப்ராய்டரி இருக்கும். இது வந்துட்டு ஆரி ஒர்க் வந்துட்டு 3 நாள், டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே 3 நாள் இருக்குங்க.
ம் இதுக்கு ஏதாவது கட்டணம் ஏதாவது இருக்குங்களா?
எதுவும் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை. சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்களா?
சர்டிஃபிகேட் வந்துட்டு இங்கே ரோட்டரி இதில் வந்துட்டு சைன் பண்ணி, பிரசிடென்ட் சைன் பண்ணி, அந்த செக்ரட்டரி சைன் பண்ணிட்டு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
இது வந்துட்டு நம்மளுக்கு வச்சுட்டு லோன் வந்துட்டு வாங்க முடியுங்கிற மாதிரி தான்.
பேங்க் லோன் வாங்கிக்கலாம்.
பேங்க் லோன் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்துட்டு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால, அந்த அளவுக்கு இது நம்பகத்தன்மையாக இருக்கிறதுனால தான் அவங்களும் வந்துட்டு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
ஆல்பமும் நம்மளுக்கு கொடுத்தா மட்டும்தான் சர்டிஃபிகேட் வந்துட்டு இது பண்ணுறோம்.
கொடுப்பாங்க. சார் சொன்னார், நம்ம ரோட்டரி கிளப்லேருந்து லோனு, இந்த இலவசமாக தையல் மிஷின் இதெல்லாம் கொடுக்குறதா சொன்னார்.
லோன் வந்துட்டு ப்ரைவேட் ஸ்மால் இது வந்துட்டு இது பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு அவர் ஃபைனான்ஸ் வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு.
சரிங்க.
யார் வந்துட்டு கேட்குறாங்களோ அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு கிராம வங்கியிலிருந்து கூட ஒரு டைம் வந்துட்டு அவங்க இது பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
யார் வந்துட்டு கேட்குறாங்களோ நம்ம அவங்களுக்கு வந்துட்டு எப்படி பண்ணணுங்கிற ப்ராசஸ் சொல்லுவாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்க. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி மேடம். Thank you thank you.
நன்றிங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நீங்கள் இங்கே என்னவா இருக்கீங்க?
சார், நான் வந்து இங்கே டெய்லரிங் ட்ரெயினராக இருக்கேன். நான் கிட்டத்தட்ட
சரி, எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
6 இயர்ஸ் நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
எந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்ஸ்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்.
சரி
இவங்க இங்கே முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒரு கடை வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ அது எல்லாமே நம்ம இங்கே டீச் பண்ணுறோம்.
சரி. இந்த சார் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் பண்ணி தரேன்னு சொல்கிறாரு.
ஆமாங்க சார்.
அது என்னென்ன மாதிரியான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸு, என்னென்ன ட்ரைனிங்ஸு, அதை மட்டும்.
சார், இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா பேசிக்ஸ்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்றோம். அதாவது உமன்ஸ்க்கு வேண்டிய கார்மெண்ட்ஸ் என்னென்ன நம்ம டிசைன் பண்ண முடியுமோ, என்னென்ன இருக்கோ, அப் டு டேட் ட்ரெண்டில் இருக்கிற மாடல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நம்ம இங்கே டீச் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.
வித் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து நம்ம ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ஆல்பம் வந்து ஒரு ஒரு நம்ம ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கேருந்து நம்ம முடிச்சு போகும்போது வந்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து நம்ம இவங்க வந்து சப்மிட் பண்ணணும்.
அதாவது ட்ரைனிங் முடிச்சுட்டு போய்ட்டு அவங்க டைரெக்டாக டெய்லரிங்கோ ஆரியோ எம்ப்ராய்டரியோ தொழில் தொடங்கி
தொழில் தொடங்கி நம்ம பண்ணுற அளவுக்கு நம்ம இங்கே வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறோம் சார்.
இது நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குற சர்டிஃபிகேட் வந்து கவர்மெண்ட்டில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது,
எலிஜிபிலிட்டி இருக்குங்க சார். அது போக நம்ம சார் சொன்ன மாதிரி நம்ம இங்கேயே நம்ம வந்து சுய தொழில் அவங்க தொடங்குறதுக்கு ரோட்டரி மூலிமா நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
லோனு கொடுத்துட்ருக்கீங்க. ம்
அது போக வெளியே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அவங்க வீட்டில் தொடங்குறதுக்கும் நம்மளால ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம இது ஃபினான்ஷியலாகவும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரி, உங்களோட பேர் மேம்?
என் பேர் வினோதினி.
சரிங்க மேடம், ரொம்ப thank you.
ஓகேங்க sir, thank you sir.